அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். பாடகர் அறிவு எல்லாரும் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு அவரை தெருக்குரல் அறிவா தெரியும், சிலருக்கு அவரை ராப்பர் அறிவா தெரியும், சிலருக்கு அவரை சினிமா பாடகர் அறிவா தெரியும், சிலருக்கு அவரை சினிமா பாடல் எழுதுற அறிவா தெரியும். எல்லாருக்கும் பொதுவா தெரிஞ்ச ஒரு அறிமுகம் கொடுக்கணும் அப்படின்னா குக்கு குக்குன்னு பாடல், என்ஜாய் எஞ்சாமி பாடலை எழுதி பாடி அதுல நடனமாடிய ஒரு நபர் தான் இது. இந்த இந்த அறிமுகம் தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச அறிமுகமா நான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பாடல் மிகப்பெரிய வைரலா குழந்தைகள் வரைக்கும் போய் சேர்ந்த ஒரு பாடலா, அவருக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு பாடலா அமைஞ்ச ஒரு பாடல். சமீபத்துல அறிவோட ஃபேன்ஸ் மீட்டப் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை கலாட்டா சேனல் வந்து ஒருங்கிணைச்சிருந்தாங்க. அதுல அவர் பேசின விஷயத்துல இருந்தும் சமீபத்துல அவர் ரெண்டு மூணு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல இருந்தும் ஒரு மூணு விஷயங்களை இந்த பொது சமூகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நமக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. அதனால அந்த மூணு விஷயத்தை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க அப்பா அம்மா இவருக்கு காது குத்து மொட்டை அடிக்கிறது இந்த மாதிரிலாம் ஃபங்க்ஷன் வச்சதே இல்லை, ஆனா அதுக்கு பதிலாக ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்க அப்படின்னு ரொம்ப டச்சிங்கான ஒரு விஷயத்த சொன்னாரு. ரெண்டாவது விஷயம், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து பிறந்து வர குழந்தையோ ஒரு டீனேஜில் உள்ள அந்த நபர்களோ குழந்தைகளோ என்ன மாதிரியான ஒரு உளவியல்ல வளர்றாங்க, அது எவ்வளவு பெரிய சிக்கலானதா இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளா சொல்லியிருந்தார். அதை அப்படியே உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். மூணாவதா ஒரு விஷயம், அவங்க தம்பி இவர்கிட்ட வந்து காதலிக்கிறேன்னு சொல்றப்ப இவர் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணாரு, என்ன அறிவுரை அவங்க தம்பிக்கு வழங்கினாரு, ஆதரிச்சாரா இல்லையா அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். அவர் பகிர்ந்துகிட்டாரு, அதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. அதை குறித்து சுருக்கமா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
எனக்கு காது குத்து அதெல்லாம் வச்சதில்லை, மொட்டை அடிக்கிறது எந்த ஃபார்மாலிட்டிஸுமே கிடையாது, எதுவுமே பண்ணல.
ம். ஆ. சரி.
அவன் நிறைய கவிதை எழுதுறான், அவன் கவிதைகளை ஒரு புத்தகமாக வெளியிடுவோம், அதுதான் அவனுக்கு வந்து காதணி விழா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா அப்பா வச்சாங்க. ஸோ இந்த புக் ரிலீஸ்க்கு வந்து சிவகாமி ஐஏஎஸ் வந்து இதை வெளியிட்டாங்க.
சூப்பர்ல. ஓகே.
அப்போ எங்கள் அம்மா அப்பா வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு வந்து பிரியாணி செஞ்சு போட்டு அதை வந்து ஒரு என்னுடைய ஒரு வயதுக்கு வந்த விழா மாதிரி அதை கொண்டாடினாங்க.
ஆ.
My parents are always like அவங்க அவங்களுடைய விஷன் தான் நான்.
பதினேழு வயசுலேயே அவருக்கு அப்பிருந்தே கவிதைகள் எழுதுகிற பழக்கம்லாம் இருந்ததுனால அவங்க அம்மா என்ன திட்டம் தீட்டியிருக்காங்க அப்படின்னா, அந்த கவிதைகள் எல்லாம் தொகுத்து ஒரு புத்தகமா வெளியிடலாம், அந்த புத்தக வெளியீடே அவனுக்கு ஒரு காது குத்து ஃபங்க்ஷனா இருக்கட்டும். எல்லாருக்கும் அதுக்கு நிஜமான காது குத்து ஃபங்க்ஷனா இருந்தா இவனுக்கு புத்தக வெளியீட்டு தான் காது குத்து ஃபங்க்ஷன், மொட்டை அடி மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன் எல்லாமே அப்படின்றது. அது உண்மையிலேயே ரொம்ப சிறப்பானது இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதுக்காக உங்களை எல்லாரையும் நான் காது குத்த வேணாம், மொட்டை அடிக்க வேணாம் அப்படின்னு உங்க உங்க நம்பிக்கையில நான் இன்ஜெக்ட் பண்றேனா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. மூட நம்பிக்கை இல்லாம ஒருத்தர் இன்னொருத்தரை இழிவுபடுத்தாத படுத்தாம ஏதோ ஒரு கொண்டாட்டம், காரணம் இல்லாத கொண்டாட்டமா இருந்தாலும் அதை நம்ம வரவேற்கிறோம், மறுக்கல.
அதுக்காக நீங்க எல்லாரும் அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனா இந்த விஷயம் அவருக்கு இயல்பா அமைஞ்சதுங்கிறதே ரொம்ப சிறப்பானதாகவும், அதுவும் அவங்க அம்மா செஞ்ச விஷயம், அப்பா செஞ்ச விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப நெகிழ்வான ரொம்ப சரியான விஷயமா தோணுது. எல்லா அப்பா அம்மாவும் இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற பேரண்ட்ஸும் இதை தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நீங்க காரணமில்லாத கொண்டாட்டங்களை ஒரு பக்கம் கொண்டாடுங்க, இன்னொரு பக்கம் பிள்ளைகளுக்கு அறிவை கொண்டாடுற ஒரு விஷயத்த சொல்லி கொடுங்க. காரணமே இல்லாத கொண்டாட்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் காரணங்களோட கூடிய ஒரு கொண்டாட்டத்தையும் அறிவை சிந்தனையை கொண்டாடுற ஒரு கொண்டாட்டத்தையும் நாம பழக்கப்படுத்தி இந்த சமூகத்துல அதை நார்மலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான் இதுல நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருந்துச்சு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வர ஒரு குழந்தை எப்படி வளருது, எந்த அவங்களோட மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அழகா விவரிச்சிருந்தார். எந்நேரம் ஒரு மாதிரி திகிலாவே இருக்கும். ஒரு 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 சின்ன குழந்தை, ஒரு டீனேஜ்ல உள்ளவன் இல்ல ஒரு இளைஞன் வந்து ஒரு இருண்ட திகிலூட்டக்கூடிய அறையில பதட்டத்துல பயந்து போய் எதையாவது ஒண்ணு புடிச்சுக்கிட்டு பயந்துகிட்டே எங்கேயாவது வெளிச்சம் தெரியுமா, ஆஹ் நமக்கு வழி கிடைக்குமா, ஏதாவது ஒரு நம்பிக்கை ஒரு பிடிப்பு கிடைக்குமா அப்படின்னு ஒரு பதட்டத்தோட பயத்தோட திகிலோட ஒரு இருட்டு அறையில இருந்துகிட்டா என்ன மனநிலை இருக்குமோ அந்த மனநிலை தான் ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கிட்டையும் இருக்கு. ஏன் இருக்கு அப்படின்னா, எப்ப வேணா ரொம்ப சாதாரணமா படுகொலைகள் நடக்குது, ரொம்ப சாதாரணமா கலவரங்கள் நடக்குது. திடீர்னு குது குடிசையை கொளுத்திட்டு போறான். இன்னைக்கு குடிசையோ வீடோட வாழ்ந்துகிட்டு இருந்தவன் திடீர்னு ஒரு நாள் நைட்ல அவனுக்கு வீடு இல்லாமையும் வீடற்றவனாகவும் குடிசை இல்லாமையும் தன்னோட அடிப்படை வாழ்வாதார உரிமைகள் இல்லாதவனாகவும் மாற்றப்படுறான். திடீர்னு திடீர்னு வேலைக்கு போறான்னு போறான், மலைக்குழியில மரணம் அடைஞ்சு வீட்டுக்கு வரான். அவனோட ஒவ்வொரு நாள் வா ஒவ்வொரு நாள் பொழுது போறதுமே என்ன மரண ஓலம் கேட்குமோ, என்ன கலவர ஓலம் கேட்குமோ, என்ன பதபதைப்பு இருக்குமோ அப்படின்னு எந்நேரம் ஒரு பதட்ட மனநிலையிலே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம இதை கேட்டுட்டு ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு நம்ம நகர்ந்துடலாமா அப்படின்னா இல்லை. இந்த பதட்ட நிலையை நம்ம யார் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத யோசிக்கணும். ச என்னோட சக மனிதனா வாழக்கூடிய சக தோழர்களை, சக மனிதர்களை, சக உழைக்கும் மக்களை, சக உழைக்கும் மக்கள் வீட்டு பிள்ளைகளை, இளைஞர்களை என்ன மனநிலையில நாம வச்சிருக்கோம்? அந்த அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிற ஒருத்தவங்க எப்ப வேணா மரண ஓலம் கேட்கலாம். அதாவது அந்த மக்களுக்கு சாதாரணமா மர அதாவது இயற்கை எய்தினார், சாதாரண ஒரு சாவு விழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியானதுங்கிறது ரொம்ப ரேரான விஷயம். இந்த இன்றைய காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி இருக்கலாம். ஆனா கொஞ்சம் பின்னாடி போய் யோசிச்சோம் அப்படின்னா இயற்கை மரணம், ஒரு சாவு விழுந்திருக்கு, வயசாய ஒருத்தவங்க செத்து இருக்காங்க அப்படிங்கிறது எவ்வளவு குறைவாகவும், எப்ப வேணா மரணம், அகால மரணம், அகால மரணம், திடீர் விபத்து, திடீர் ஆஹ் மோதல், திடீர் படுகொலை, அதை திடீர்னு நம்ம மலக்குழி மரணம்னு சொல்லிட முடியாது, அது ஒரு திட்டமிட்ட படுகொலை அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி படுகொலைகள் தொடர்ந்து ஒரு சமூகத்தின் மீது நடந்துகிட்டே எந்நேரம் மரண ஓலமோ, எந்நேரம் பதட்டமோ, எந்நேரம் ஒரு பதவிதைப்பும் உள்ள ஒரு சமூகத்தை நம்ம கூடவே வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம அந்த சமூகத்தை வன்ம வன்மத்தோடவே அணுகிக்கிட்டு இருக்கோம். அவங்களோட குரலை நம்ம கொஞ்சமாச்சும் காது கொடுத்து கேட்போம் அப்படிங்கிறதுக்கு சொல்றதுக்காக தான் நாம் இங்க இந்த இந்த பதிவை எடுத்து பேசணும்னு நினைச்சோம். அன்பானவர்களே, உங்க இதயத்துல உள்ள புதஞ்சு கிடக்கிற அன்பை தோண்டி எடுங்க, தோண்டி எடுங்க. நாம அன்பானவர்களா, நம்மளோட இயல்பே, தமிழர்களோட இயல்பே வெள்ளந்தியான அன்புங்க, வெள்ளந்தியான அன்பு. அந்த அந்த குணத்தின் காரணமாக தான் நாம பலதரப்பட்ட ஆதிக்க சக்திகளால, படையெடுப்புனால நம்ம வீழ்த்தப்பட்டோம். நம்ம வீழ்த்தப்பட்டோம். நம்ம அறிவை கொண்டாடுற சமூகம், வெள்ளந்தியான அன்பு கொண்ட சமூகம், இடையில புகுத்தப்பட்ட சனாதன புத்தினால, சாஸ்திரத்தினால, பண்பு அந்த கடவுள் புத்தினால, ஜாதிய புத்தினால நாம இன்னைக்கு இப்படி மாறி போய் நிக்கிறோம். நமக்குள்ள இருக்கிற உண்மையான தமிழனை, நேசம் கொண்ட தமிழனை, பாசம் கொண்ட தமிழனை, அன்பு கொண்ட தமிழனை கொஞ்சமாச்சு குத்தி வெளியே எடுங்க. நாம நம்ம பக்கத்துல இருக்கிற சக மனிதனை, சக இளைஞனை, சக குழந்தைய குழந்தைகளா நேசம் கொள்வோம், மனிதர்களா நேசம் கொள்வோம். மூணாவது விஷயம்தான் நம்ம இன்னும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அன்பு அறிவு சொல்றாரு, என் தம்பி ஒரு கட்டத்துல வந்து என்கிட்ட காதலிக்கிறேன், இந்த பொண்ணு என்னை ரொம்ப காதலிக்குது, என் மேல உயிரா இருக்கு, நான் நானும் காதலிக்கலான் இருக்கேன், இல்லை கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் அண்ணன் தானே பேசியிருக்காப்புல. அது உடனே அறிவு என்ன சொல்லியிருக்காப்புல, வேண்டாம். ஏன் வேண்டாம், ஏன் வேண்டாம்னு அறிவு சொன்னாரு? இன்னைக்கு இவ்வளோ அறிவா பாடல் எழுதுறவர், இவ்வளோ எழுச்சி மிக்க பாடல்கள் எழுதுறவர், புரட்சிகரமான பாடலை எழுதுறவர், இன்னைக்கு பகுத்தறிவை பேசுறவர், அன்பை பேசுறவர், நேசத்தை பேசுறவர், ஏன் அவரோட தம்பியோட காதலை மறுத்திருக்காரு அப்படின்னா, அதுக்கும் பின்னாடி இந்த பொது சமூகம் தான், அன்பை மறைச்சிக்கிட்டு ஜாதியை வெளிக்காட்டின பொது சமூகம் தான் பின்னாடி நிற்குது. அதுக்கும் நாம தான் காரணமா நிற்கிறோம். என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, அப்பதான் கோகுல்ராஜ் படுகொலை அந்த சம்பவம் நடக்குது. காதலிச்சாங்க அப்படின்னு படுகொலை பண்றதும் கலவரம் பண்றதும் ரொம்ப தீவிரமா நடந்துகிட்டு இருக்கிற சமயம். அங்க பாருங்க, எங்கோ ஒரு ஜாதி வெறியன் அவன் சுய லாபத்துக்காக எங்கோ ஒரு அப்பாவிய காதலிக்கிறவங்கள, இல்ல காதலிச்ச காதலிக்காமையே நண்பர்களா பழகிட்டவங்களை இவங்க சுய லாபத்துக்காக காதலர் காதலர்களா மாத்தி படுகொலை பண்ணிட்டு அந்த பாதிப்பு எங்க மா மாறுதுன்னா, எங்கோ ஒரு மூலையில நடந்த படுகொலை இன்னொரு மூலையில அரக்கோணத்துல ஏதோ ஒரு கிராமத்துல இருந்த அறிவு மனசுல பயத்தை விதைச்சிருக்கு, பயத்தை விதைக்குது. இப்ப இந்த பயம் அப்படி பயத்தை விதைச்சிருச்சு அப்படின்னு உடனே ஆண்ட பறை பரம்பரைகள்ல எல்லாம் யாராவது பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, இந்த ஆணவ கொலைகளுக்கு ஆதரவான அறமெண்டல்கள் யாராவது பா பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இந்த இந்த பதிவை அப்படியே அவனுங்களுக்குள்ள அப்படியே அப்படியே இப்படி கொம்பு முளைக்கும், அப்படியே இங்கேருந்து ரெண்டு கொம்பு முளைக்கும், Don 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முக செவக்கும் கொம்பு முளைக்கும். பாடுறா அங்க பண்ண கொலை இங்க வரைக்கும் அவனுங்க மனசுல பயத்தை விதைச்சிருக்கு பாத்தியா, நாம பண்ணது சரிதான்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்களுக்குள்ள ஒரு ஜாதி மயிறு, அந்த மயிறு முறுக்கேறும். ஆனா வெக்கப்படணும், வெக்கப்படணும், அவமானப்படணும். நீ மனுஷனா வாழ்றதுக்கே கூனி குறுகி நிக்கணும், செத்து போயிரு போய். எதுக்கு நீ இப்படி ஒரு உணர்வை நாம சக மனிதனுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னா, பயத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஒரு இயற்கை உணர்வுக்கு எதிரான வன்முறையை விதைச்சிருக்கோம் அப்படின்னா, நாம மனிதனா மனுஷனாடா நீ அப்படின்னு இந்த ஜாதி புத்தியோட நான் என் அக்கா காதலிச்சா கொன்றுவேன், தங்கச்சி தா காதலிச்சா சொல்றேன்னு ஒரு தற்குறி பன்னாடை எடுத்த படத்துக்கு பார்த்துட்டு வந்த ஒருத்தன் சிலர்லாம் பேசினாங்களே, எல்லா பன்னாடைங்களுக்கும் நம்ம சொல்றோம், நீ நம்ம கோ கோபத்தெல்லாம் விட்டோம். ஏன்னா உன்னையும் உனக்குள்ள புதஞ்சிருக்கிற அந்த அன்பையும் தோண்டி எடுக்கணும் தான் உட்காந்து பேசுறோம். அதனால உன்னை கோவப்பட்டு உன்னை எதிர்த்தாப்புல நின்று திட்டி பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனம் இல்லை. ஏதோ எமோஷனல் நம்ம பேசலாம். அன்பு, அன்பு தான் முக்கியம். அன்பானவர்களே, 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 அன்பை தோண்டி எடுப்போம். சக மனிதர்கள் மீது எல்லையற்ற அன்பு. அதுக்கு என்ன காசா பணமா கொடுக்க போற? உனக்கு நான் இருக்கேன், நீ கவலைப்படாத, வாடா போடா, என்ன நண்பா, என்ன மச்சான், என்ன மாமா. இந்த மாமா மச்சன் உறவு கூட அண்ணன் திருமா சொல்வார், இந்த இந்த கொடூரமான இந்து மதத்துலதான் நம்ம சக மனிதனை ஒரு சாதியிலிருந்து இன்னொரு சாதி மாமா மச்சான்னு கூப்பிட்டு பழகிறத கூட, அண்ணன் தம்பின்னு கூப்பிட்டு பழகிறத கூட தடுத்திருக்கு ஒரு ஒரு சமூக கட்டமைப்பு அப்படின்னா இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்வார். அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான சிந்தனையில நம்ம தமிழர்களுக்கே உள்ள ஒரு இயல்பான வெள்ளந்தியான அன்பான குணத்தை தூக்கி போட்டு ஆழத்துல புதைச்சு விட்டு எவனோ இடையில குடுமி ஆட்டிக்கிட்டு வந்து உங்ககிட்ட இதுதான் இதுதான்னு நம்மளை முட்டாளாக்கி பேசினா அதை நாம இன்னைய வரைக்கும் தலைமுறை தலைமுறையா கடத்தி கொண்டு வந்து நம்பிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு தலைமுறைக்கும் நான் டிஷர்ட்டை மாட்டிட்டு அதை தான் சொல்லி கொடுப்பேன் அப்படின்னா நாம எவ்வளோ பெரிய அடிமுட்டாள், எவ்வளோ பெரிய அடிமுட்டாள், காட்டு மிராண்டி, மனித தன்மையற்ற மிருகம், கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாத மிருகம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நாம பாடகர் அறிவு மூலமா அவர் சொன்ன வார்த்தைகள் மூலமா இந்த பொது சமூகத்துக்கு சொல்ல வர்றது எல்லாமே, அன்பானவர்களே அன்பாய் இருங்கள், அன்பானவர்களே அன்பாய் இருங்கள், நீங்கள் அன்பானவர்கள் தான், நீங்கள் அன்பானவர்கள் தான். அதுவும் இன்னொரு வலி மிகுந்த வார்த்தையை அறிவு சொல்லியிருக்காப்புல, உன்னை பிணமா பார்க்க விரும்பல, அதனால உன் காதல் உன் காதல் வேணாம் விட்டுறா அப்படின்னு. அதை நீங்க சரின்னு சொல்வீங்களா தவறுன்னு சொல்வீங்களா? எப்படி நாம அதை அணுகு அணுக முடியும்? நீங்க அதை சரினும் நியாயமும் படுத்த முடியும். அந்த அறிவு சொன்ன அந்த விஷயத்த அப்போ அறிவு நான் அப்போ தப்பு பண்ணிட்டேன், நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது, எப்படிப்பட்ட சமூகத்துல நம்ம வாழ்றோம் அப்படின்னு நான் ரொம்ப வருத்தப்படுறாரு. ஆனா ஆனா நம்ம நம்ம பார்க்கும்போது அறிவு இப்போ வருத்தப்படுறத அவர் அப்போ தப்பு பண்ணிட்டாருன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஆ இல்லை அவர் அப்போ சரியா தான் அவர் வழிகாட்டியிருக்காரு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. இங்க எந்த ஒரு பிரச்சனை எடுத்தாலும் அதுக்கு பின்னாடி நாம இருக்கோம். ஒருத்தனை பதட்டத்திலே வச்சுக்கிட்டு நாம பதட்டப்படாம அவனையே குத்தம் சொல்லிக்கிட்டு அவனையே அடக்கி ஓடிக்கிட்டு எல்லாத்துக்கும் அவனுக்கு அவன் மேலேயே பழி போட்டுட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாம் விழிப்போடு இருப்போம், நாம் அன்பை தோண்டி இருப்போம், சக மனிதர்களை மனிதர்களாக மனிதர்களாக பாவிப்போம். மறுபடியும் சொல்றோம், அன்பானவர்களே அன்பானவர்களே அன்பாய் இருப்போம், அன்பை தோண்டி எடுப்போம், அன்பை விதைப்போம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
தமிழா சண்டை செய்வோம் வீதிக்கு.
இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம்.